கர்த்தர் நல்லவர். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை, 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனத்தை கவனியுங்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் நீ எழுந்து நட என்று சொல்லி என்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒரு தேவ பிள்ளைகள் அத்தியாவசியமாய் தியானிக்க வேண்டிய ஒரு வேத பகுதி. கர்த்தர் நல்லவர். எழுப்புதலுக்குரிய தாகம் உள்ளவர்கள் இந்த புத்தகத்தை கடந்து போக முடியாது. கர்த்தர் நல்லவர். ஒரு மிகப்பெரிய எழுப்புதலுடைய துவக்கத்தை ஆமென் முதல் திருச்சபையின் ஜனங்கள் நடுவில் முதல் தலைமுறையாய் கர்த்தருக்காக வைராக்கியமா நின்றவர்கள் மூலம், அப்போஸ்தலர்கள் மூலம் கர்த்தர் செய்த கிரியைகளை பார்க்க முடியும். இயேசு செய்த ஊழியம் இயேசுவோட நின்றும். இயேசு உயிரோடு இருக்கும் போதே இயேசுவை கொல்றதுக்கு அவ்வளவு திட்டம். இயேசுவை சின்ன வயசுல கொல்றதுக்கு ஒரு திட்டம் ஏரோது. கர்த்தர் நல்லவர். அதை தாண்டி இயேசு ஊழியம் செய்யும் பொழுது ஆமென் அவரை பிடிக்கணும், கொலை செய்யணும். பரிசேயர்கள், சதுசேயர்கள், பிரதான ஆசாரியர்கள் இயேசுவினுடைய ஊழியத்தை நிறுத்துறதற்கு இயேசு இருக்கும் போதே அவர்கள் செயல்பட்டவங்க. இப்ப இயேசுனுடைய மரணம் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏன்னா எதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இருந்தோமோ அது சீக்கிரமே என்ன செஞ்சிச்சு. இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியம் எத்தனை வருஷம்? 30 வயதுல ஊழியத்தை ஆரம்பிச்சு 3.5 ஆண்டுகள் வல்லமையான ஊழியத்தை செய்கிறார். இந்த 3.5 ஆண்டுகளும் ஆமென் ஜெருசலேமில் இருந்த தேவ பக்தி உள்ள யூதர்களுக்கு இயேசுனுடைய போதனைகள் பிடிக்கல. ஏன்னா அவர்களுக்கு மோசே தான் முக்கியம். என்ன முக்கியம்? மோசே, தீர்க்க தரிசனம், பிரமாணம், நியாய பிரமாணம். இதை தவிர வேற ஒண்ணு அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் நல்லவர். எழுப்புதலுக்கு ஆண்டவர் தேவ ராஜ்யத்தினுடைய பிரபல்யத்தை விரிவுபடுத்த விரும்புகிறார். அவர் சொன்னார், எல்லா தீர்க்க தரிசனம் எப்பா உங்கள் சகோதரனாகிய மோசே என்ன குறித்து சொல்லி இருக்கிறானே, என்னை போல ஒரு தீர்க்கதரிசிய ஆண்டவர் உங்களுக்குள்ள இருந்து எழுப்புவார்னு சொல்லியிருக்க, அதை விசுவாசி. இயேசு எவ்வளவு வசனங்களை சுட்டி காண்பித்தும் அவர்களுக்கு அந்த வசனங்கள் மறைக்கப்பட்டதாகவே இருந்தது.
ஒரு ஆவிக்குரிய தொடர்பு இல்லாதவர்கள் எந்த தீர்க்க தரிசனங்களை விசுவாசிக்க முடியாது. அல்லேலூயா. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு ஆவிக்குரிய தொடர்பு இல்லாத ஆட்கள் தீர்க்க தரிசனங்களை, சபையின் மூலம் சொல்லப்படுகிற தரிசனங்களை, எழுப்புதலுக்காக சொல்லப்படுகிற திட்டங்களை ஒரு ஆவிக்குரிய தொடர்பு இல்லாதவர்களுக்கு அது ஏதோ வேடிக்கையாய் தெரியும். கர்த்தர் நல்லவர். இப்ப இயேசுவினுடைய ஊழியம் ஒரு மிகப்பெரிய ரிவைவல். கலிலேயாவில துரத்துனா அவர் இன்னொரு இடத்துல ஊழியம் செய்கிறார், அங்க துரத்துனா இன்னொரு இடத்துல ஊழியம் ஊழியம் ஊழியம், எல்லா இடத்துலயும். ஒரு பகுதியில ஊழியத்தை செய்து அவன் சோர்ந்து போகல. அப்ப இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று அவ்வளவு தீவிரம் காட்டினவர்கள் இயேசுனுடைய மரண நாள் அவர்களுக்கு பெரிய மன திருப்தி. ஏன்னா நம்ம எதை முடிக்கணும்னு நினைச்சோமோ அது லகுவாவே முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு தெரியாது, ஒரு மிகப்பெரிய பிளவை உண்டாக்குகிற ஒரு எழுப்புதலின் வல்லமை இயேசுவினுடைய ஊழியத்தோட நிற்கல. அவரோடு இருந்த 12 அப்போஸ்தலர் இயேசு அவ்வளோ பெரிய அற்புதம் செய்தவரையே துச்சமாய் நினைத்தார்கள். இயேசு செய்யாத அற்புதமா கடல்ல நடக்கிறாரு. கர்த்தர் நல்லவர். கண்ணு பிறவிலிருந்து எல்லாமே ஜனங்களுக்கு முன்பாக திருஷ்டாந்தமாய் நடக்கிறது. அவர்களால் எதுவும் பேச முடியாத அளவு நடக்குது. இவ்வளவு அற்புதங்களை செய்து லாசருவை எல்லா யூதர்களுக்கு நடுவில் 4 நாள் கல்லறையில வச்சது எல்லாருக்கும் தெரியும், அடக்கம் பண்ணது தெரியும், கொண்டு போனது தெரியும். இயேசு உயிரோடு எழுப்பி அதே லாசருவை கண்ணார பார்த்தது தெரியும். அப்படிப்பட்ட விலையேறப்பட்ட அற்புதங்களை பார்த்த யூதர்கள் இயேசுனுடைய அற்புதத்தெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய தொடுதலா என்ன செய்யல, தெரியல. அவங்க நினைத்தாங்க, இந்த அற்புதம் எப்படியாவது நிக்கட்டும், இந்த ஊழியம் எப்படியாவது நிக்கட்டும், இந்த தரிசனம் நிக்கட்டும், இவங்க சொல்லுகிற இந்த உபதேசம் நிக்கட்டும், இவர் புது பிரமாணத்தை ஜனங்களுக்குள்ள பரப்பக்கூடாது. ஏன்னா ஆமென், ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உலகமே அவனை என்ன செய்கிறது, பின்பற்றி போகிறது அப்படின்னு சொல்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசைவின் ஊழியம் நின்று விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்கள் நடுவில் இந்த மாதத்தில் ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி தான் நடக்குது பாருங்க. ஆமா, நான் நினைத்திருக்கிறபடி நடக்கும், நான் நிர்ணயித்திருக்கிறபடி நிலை நிற்கும் என்று எழுதியிருக்கிற வசனத்தின்படி இந்த 12 சீஷர்கள் எம்மாத்திரம் கூப்பிட்டு மிரட்டினா 2 நாள் ஜெயில போட்டா அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான், ஊழியத்தை செய்ய மாட்டான்னு நினைச்சாங்க. கர்த்தர் வல்லமையான கிரியைகளை தம்முடைய பிள்ளைகள் மூலம் செய்ய ஆரம்பித்தார். இன்னைக்கும் கர்த்தருடைய பிள்ளையே தேவ சபைக்குள்ள இருந்து ஆமென் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இயேசுவுடைய நிழலிலே வாழ்ந்தவர்கள் ஆமென் சாதிக்காம சாக மாட்டாங்க. இயேசுவினுடைய மறைவுல, இயேசுவினுடைய உபதேசத்துல, இயேசுவினுடைய வசனத்துல, இயேசப்பாவுடைய வழி நடத்துதல்ல, இயேசப்பாவோடு கூட இருக்கிற ஒரு மனுஷனை அவ்வளவு லகுவாய் தோற்கடிக்க முடியாது.
பேதுருவை ஏமாத்தியாச்சு, யூதாசை ஏமாத்தியாச்சு, தோமாவை சந்தேகப்பட வச்சாச்சு, எல்லாத்துக்குள்ளேயும் பயத்தை கொடுத்தாச்சு. இயேசுவினுடைய ஊழியம் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிற இடத்துல கர்த்தர் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலிருந்தே ஆரம்பிக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய பரிசுத்தாவினுடைய பொழிவு. ஆமென். முதல் அற்புதம் அப்போஸ்தலர்கள் மூலம் நடக்க ஆரம்பிக்கு. ஆமென். பிறவியிலிருந்து நடக்க முடியாம ஆமென் ஆலயத்தின் வெளியே உட்கார்ந்திருந்த மனுஷன்ட்ட பேதுரு சொல்றா, ஏதா ஆகிலும் கிடைக்கும்னு பார்க்காதப்பா, உனக்கு ஒரு விலையேற பெற்ற அற்புதம் உண்டு, உனக்கு ஒரு விலையேற பெற்ற ரட்சிப்பு உண்டு, உனக்கு ஒரு விலையேற பெற்ற சுகம் உண்டு, உனக்கு ஒரு விலையேற பெற்ற புதிய வாழ்க்கை. எங்களிடத்துல ஏதாகிலும் நீ நினைக்கிறது எங்கிட்ட கிடைக்காது, ஆனா நீ நினைத்து பார்க்க முடியாத ஒன்று எங்களால் உனக்கு கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. நீ நினைக்கிறது ஒரு வெள்ளி துண்டு காயன், ஒரு வெள்ளி ஒரு பொன் காயன் நீ கொடுத்தா ஆமென் இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு வாரத்துக்கோ போதுமானதை தர முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். நீ நினைத்திருக்கிறது எங்க கிட்ட கிடைக்காது, ஆனா நீ நினைக்காத ஒன்றை எங்களால் நடத்தி காண்பிக்க முடியும். எழுப்புதலின் நாட்கள் அப்படிதான் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் கிரியை செய்யட்டும். இன்னைக்கு நம்முடைய ஜெபம் வீணா போகாது. கர்த்தர் நல்லவர். பிசாசு நினைத்தது அல்ல. ஆமென். பிசாசு நினைக்க முடியாத ஒரு காரியத்தை, ஆமென், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் நினைக்க முடியாத ஒரு காரியத்தை தேவன் நடத்தி காண்பிக்கக்கூடிய நாட்களை நாம் நிற்கிறோம். ஹல்லேலூயா. நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட ஒண்ணும் இல்லப்பா, ஆனா நீ நினைச்ச பார்க்காத ஒன்ன தர்றோம். இயேசுவின் நாமத்தினால எழும்பி நட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதை நான் உனக்கு தாரேன். ஆமே. என்ன இருக்கு? அது அபிஷேகம். ஆமே. இன்னைக்கு தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் இயேசுவை வெறும் அற்புதத்தின் காரணராய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவா பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு சுகமாகும், பரவாயில்ல, ஏதோ ஒரு நிம்மதி கிடைக்கும், பரவாயில்ல, ஏதோ ஒரு சாபம் நீங்க ஆசீர்வதிக்கப்படும், பரவாயில்ல, ஏதோ அந்த வாழ்க்கைக்கு ஏதோ அவர் கொஞ்சம் நல்லது செய்வார் நம்பி. அப்படி அல்ல, அதையும் தாண்டி அதற்கும் மேல நினைத்து பார்க்க முடியாது. என்னிடத்துல உள்ளத நான் உனக்கு தருகிறேன். ஆமென் சொல்லலாமா? பேதுருக்கிட்ட என்ன இருந்துச்சு? எல்லாத்தையும் தூரத்துக்கு போட்டுட்டான். அவனுக்கிட்ட இருந்தது இப்ப ஒண்ணு ஒண்ணுதான், ஏற்பட்ட ரட்சிப்பு, தேவனுடைய அழைப்பு, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வாக்குத்தத்தம். அதை வச்சுட்டு நிக்கிறான். ஏன்னா வெள்ளி இருந்தா கொடுத்திருப்பாரு, பொண்ணு இருந்தா கொடுத்திருப்பாரு. ஆண்டவர் இறக்கம் செய்ய சொல்லியிருக்காரு, தர்மம் பண்ண சொல்லியிருக்கிறாரு. அப்ப முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டியது என்னது? கொடுக்கிறது தான். ஆண்டவர் உபதேசம் பண்ணும்போது சொல்லிட்டார், கிவ், கொடு, உன்கிட்ட இருக்கிறத என்ன செய், கொடு. ரெண்டு வச்சிருந்தா ஒன்ன கொடு. அப்ப கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மையில ஏசப்பாவுக்கு கீழ்ப்படுகிறேன்னு போயிருந்தா, எழுப்புதல் கண்ணோட்டம் இல்லாம இயேசுனுடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு மன்னிக்கு நிறைய பேர் இயேசுனுடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிறாங்க. இயேசுவினுடைய தரிசன பார்வை மறந்துருது. இயேசுனுடைய உபதேசத்துல கூட கொடுக்கறதுல கவனமா இருக்கணும். மத்த எல்லா இயேசு என்னென்ன சொன்னார் அதுல கவனமா இருக்கணும். ஆனா இயேசுடைய தரிசனத்தை தொடர்வதில் கவனமா இருந்தாங்க.
அதனால சர்ச்சுக்கு போகும்போது வெள்ளி எடுத்துட்டு போகணும், பொண்ணு எடுத்துட்டு போகணும். பிச்சைக்காரங்க இருப்பாங்க நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது? கண்டிப்பா தெரியும். ஆமென். இயேசுனுடைய சீஷர்கள் அவ்வளவு அந்தஸ்தா வாழ்ந்தவன் ஒரு துண்டு வெள்ளி கூட கையில இல்லையா? அன்றைக்கு அவங்க நிலைமை அப்படிதான் இருந்திருக்கு. இயேசு கூட இருக்கும்போது இயேசு ஒரு நாள் கேட்கிறாரு, வரி கேட்கிற ஆண்டவர் என்ன செய்ய? போய் என்ன செய்ய, பேங்க்ல இருக்குது எடுத்துட்டு வான்னு சொல்லல, கிரெடிட் கார்டை எடுப்பா, சர்ச் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்குன்னு பாருப்பா, ஜீசஸ் மினிஸ்ட்ரி, அப்படி இயேசுனுடைய ஊழியத்தை சொல்றேன், வேற ஊழியம் இல்லை. ஆமா, ஜீசஸ் மினிஸ்ட்ரி. அவர் இன்னைக்கு எல்லாரும் அவங்க பேர்ல தானே ஊழியம் இருக்குது. அவர் இயேசு சொல்லி, எப்பா நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்குதோ எடுத்து வரி கட்டுப்பா, கட்டிட்டு வந்துரு. அவங்க கேட்குற, ஆண்டவரே நம்ம என்ன செய்ய? ஏசப்பா சொல்றார், முதல்ல போய் ஒரு மீனை பிடி, அது வாயில நீ என்னத்தை காண்ப? ஒரு பணத்தை, வெள்ளி பணத்தை காண்ப. அப்போ இயேசுனுடைய ஊழியத்தில் அவர் பழக்க வைத்தது என்ன அப்படின்னா, கையில எதையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காத, எல்லாமே அந்தந்த ஊர்ல செலவழிஞ்சிருந்து, ஒரு ஊர்ல வாங்குறாரு, ஒரு ஊர்ல செலவழியுது. செலவழிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு அவர், ஊழியத்துக்கு செலவழிக்க சொல்லி கொடுத்திருக்கிறார். கையில வெள்ளியும் பொண்ணும் வச்சிருக்கிற பழக்கம் அவர் இல்லைன்னு நினைக்க, அப்படி வச்சிருந்தா தான் அவர் கையில இருந்து கொடுத்திருப்பார், அக்கௌண்ட்ல இருந்து இல்ல ஏதோ ஒண்ணு. இயேசு அவ்வளவு பெரிய ஊழியத்தை, எவ்வளவு பணக்காரன் வீட்டுக்கு போனார், எவ்வளவு ஐஸ்வர்யவான் வீட்டுக்கு போனார், ஏதோ ஒரு வெள்ளி காசோ வெள்ளி பணமோ அவர் சுமக்கல அப்படின்னு தான் அடையாளம். கர்த்தர் நல்லவர். அதனால தான் பேதுரு சொல்றான், வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட நீ நினைக்கிற மாதிரி பாக்கெட்ல வேற ஒன்னும் இல்லப்பா, காசுலாம் இல்லப்பா. ஆமா, ஆண்டா விலையேற பெற்ற ஒண்ணு இருக்குது. ஹல்லேலூயா. அதுக்கு பேர் தரிசனம், அதுக்கு பேர் அபிஷேகம், அதற்கு பேர் வாக்குத்தத்தம், அதற்கு பேர் தேவனுடைய அழைப்பு, அதற்கு பேர் ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய தொடர்பு இருக்கிற மனுஷன் ஆவியில பேசுவான். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆவியில பார்க்கிறவங்களால தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். கர்த்தர் நல்லவர். என்னிடத்துல இருக்கிறத நான் உனக்கு என்ன செய்யறேன்? ஆமென் சொல்லுங்க. என்கிட்ட எது இருக்குதோ அது உன்னை திருப்தி ஆக்கும். ஆமென் சொல்லலாமா? சபைக்குள்ள என்ன இருக்குதோ அது நம்மளை திருப்தி ஆக்கும். ஆமென். ஆண்டவர்கிட்ட கேட்ட சொல்லுவா, என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதத்தை தாங்க, என் கடனை மாத்துங்க, இதை செய்யுங்க, என் பிள்ளை ஆசீர்வதி, மூத்த பிள்ளை ஆசீர்வதி, இளைய பிள்ளை ஆசீர்வதிச்சிருங்க, நான் ஊழியத்துக்காக கொடுங்க, அந்த மிஷினரி தாங்குறேன், இந்த மிஷினரி தாங்குறேன். ஆமா, நீ நினைக்கிறதெல்லாம் என்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்காத, என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தர்றேன். ஆமென் சொல்லலாமா? இது அவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாய், அவர்கள் தேவைக்கு மேலாய், அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கு மேலாய். யாருடைய பிரயாணமும் பணம் இல்லைன்னு நிற்கல. யாருடைய அப்போஸ்தலர்களுடைய ஊழியம் பணம் இல்ல, பொருள் இல்ல, அந்தஸ்து இல்ல, வாகனம் இல்ல, சரியான அங்கீகாரம் இல்ல, பொருள் இல்ல, அப்படிலாம் அவங்க ஊழியம் நிக்கல. அவங்க கிட்ட இருந்த ஒன்னே ஒண்ணு, தேவ மகிமை, தேவ அழைப்பு, ஜெப ஆவி, ஆத்ம பாரம். தேவ ராஜ்யத்தினுடைய பணியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றிருந்த ஒரு மிகப்பெரிய சட்ட திட்டங்களின் நடுவுல எவ்வளவு வைராக்கியம் இருந்தா இயேசுவையே அந்த பாடுபடுத்தினவங்க இந்த 12 அப்போஸ்தலர்கள் சேர்ந்து ஆமென் ஓடி ஓடி திரிஞ்சு ஒன்னே ஒண்ணுதான் அவங்களுக்குள்ள, எங்களுக்குள்ள ஒரு விலையேற பெற்றது இருக்குது. ஆமென் சொல்லலாமா? இன்னைக்கு சபைக்குள்ள ஊழியம் செய்யறவங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு விலையேற பெற்ற ஒன்று இருக்குதுப்பா. எங்களுக்குள்ள ஒன்று விலையேற பெற்றது இருக்குது. அதை ஜனங்களுக்கு கொடுக்கணும், இந்தியாவுக்கு கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், தூத்துக்குடிக்கு கொடுக்கணும், இந்த திருச்சபை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு எதை கொடுக்கணும்? கர்த்தர் நல்லவர். எங்களிடத்துல நாங்கள் பெற்றுக்கொண்ட விலையேற பெற்ற ரட்சிப்பை, விலையேற பெற்ற தேவ அன்பை, விலையேற பெற்ற தேவ தொடுதலை, விலையேற பெற்ற ஒரு நித்தியமான வாழ்க்கைக்குரிய ஆதாரத்தை இந்த ஜனங்களுடைய கண்கள் காணும்படி எடுத்து காண்பிக்க வேண்டும். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய பொக்கிஷ சாலையிலிருந்து நல்லவைகள் என்ன செய்கிறானோ பேதுரு தான் எடுத்து காமிக்கிறார். திறந்து பாரு, என்கிட்ட வெள்ளியும் கிடையாது பொண்ணும் கிடையாது, ஆனா ஒண்ணு இருக்கு. அல்லேலூயா. ஒரு விலையேற பெற்றது இருக்குது. அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் இயேசு. ஆமென், ஆமென். வானத்திலும் பூமியிலும் அந்த நாமத்தை போல வேறொரு நாமம் இல்லை. பேதுருக்கு எங்கேயாவது ஊழியத்துல குறை இருந்துச்சா? எங்கேயாவது போய் சாப்பாட்டுக்கு அழுதாரா? எங்கேயாவது போய் ஊழியம் செய்ய முடியலன்னு போய் அழுதாரா? இல்லைங்க, எல்லாம் சம்பூர்ணமா கிடைச்சது. ஏன் தெரியுமா? ஒன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, என்னிடத்துல ஒரு விலையேறப்பட்டது உண்டு, அது உன்னை சுகமாக்கும். ஆமே, சுகமாக்கினதா இல்லையா? கர்த்தர் நல்லவர். வெள்ளியை காட்டிலும் பொன்னை காட்டிலும் விலையேறப்பட்டது ரட்சிப்பு. வெள்ளியை காட்டிலும் பொன்னை காட்டிலும் விலையேறப்பட்டது அபிஷேகம். வெள்ளியை பார்க்கிலும் உலக பணத்தை காட்டிலும் உலகத்திற்கு சம்பத்துகளை காட்டிலும், ஒருவேளை என்கிட்ட எதுவுமே இல்லையே, பெரிய பெரிய ஊழியங்களை செய்யறவங்க எவ்வளவு திரளா ஏசப்பாவுக்காக செலவு பண்றாங்க, ஏசப்பாவுக்காக ஒரு எழுப்புதலுக்கு ஆமே நல்ல செலவு பண்றதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லையேன்னு நினைச்சு கொண்டு உட்கார்ந்து இருக்காம, எனக்குள் விலையேற பெற்ற வார்த்தை, சுவிசேஷத்தின் வார்த்தை, தேவ அன்பின் வார்த்தை இருந்தா வெள்ளியும் பொன்னும் அதற்கு நிகராய் நிற்க முடியாது. வெள்ளியும் பொன்னும் செய்யாத ஊழியத்தை ரட்சிப்பும் அபிஷேகமும் அழைப்பும் தரிசனமும் வாக்குத்தத்தமும் செய்யும். வெள்ளியும் பொன்னும் இருந்து ஆமென் செய்கிற ஊழியத்தின் மேன்மையை விட தேவ சமூகத்துல உட்கார்ந்து இன்னைக்கு என் மூலம் ஒருத்தனாவது மனம் திரும்பணும் ஆண்டவரேன்னு ஒரு ஜெப தரிசனம் உள்ள ஆட்கள் எழும்புவார்களானால் வெள்ளியினுடைய மதிப்பும் பொன்னுடைய மதிப்பும் அதற்கு ஈடாய் நிற்கவே முடியாது. ஆமென் சொல்லலாமா? பென்னிகின் தன்னுடைய கூட்டத்தில் அடிக்கடி சொல்வார், The greatest miracle is salvation. Amen. மிகப்பெரிய அற்புதம் என் ஊழியத்துல ரட்சிப்பு. ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதுதான் the greatest miracle is salvation. ஒரு ரட்சிப்பதான் அவர் விலையேறப்பெற்ற அற்புதமா பார்க்கிறாரு.
இன்னைக்கு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் வெள்ளியை பார்க்கலும் பொண்ணை பார்க்கலும் விலையேற பெற்றதை சுமந்து கொண்டு சும்மா வைக்காம அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்வோமானால், இந்த 3ஆம் அதிகாரத்துல எவ்வளோ ஜனங்கள், எத்தனை ஆயிரம் ஜனங்கள், எத்தனை ஆயிரம் ஜனங்கள், 5000 பேருக்கும் அதிகமானவர்கள் திருச்சபையில சேர்க்கப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாலை வேளையில கர்த்தருடைய பிள்ளையே, வெள்ளியும் பொன்னும் செய்து முடியாத ஒரு ஊழியத்தை நமக்குள் இருக்கிற விலையேற பெற்ற ரட்சிப்பும் தேவனுடைய வார்த்தையும் ஆத்தும பாரமும் தரிசனமும் வாக்குத்தத்தமும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஆதி காலத்தின் அன்பை உண்மையா இருதயத்தில் பதித்திருந்தோமானா அது ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை, மிகப்பெரிய எழுப்புதலின் தாக்கத்தை நம்மை கொண்டு செய்ய வைக்கும். கண்களை மூடி முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண போகிறோம். ஒரு அபாதியான் துடா சகதியான் தடா. நீ நினைத்தது எங்க கிட்ட இல்லப்பா, ஆனா நீ நினைத்து பார்க்க முடியாத ஒன்று எங்க கிட்ட இருக்கு. என்ன ஒரு வார்த்தை. Thank you Lord, thank you Lord, thank you for revelation Lord. ஆமென். உங்க வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம், உங்க வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அவன் நினைச்சது ஒரு வெள்ளி துண்டு கிடைச்சா போதும், ஒரு பொன் துண்டு கிடைச்சா போதும், இன்னைக்கு என் தேவையை நிறைவேற்றி கொள்வேன். ஊழியக்காரனும் கர்த்தருடைய பிள்ளையும் சபையும் இன்னைக்கு உலகத்துல வாழுகிற ஜனங்களுடைய சரீர தேவையை நிறைவேற்றுகிற ஊழியத்தை செய்வதுதான் பிரதானம் என்று நினைத்து விடக்கூடாது. வஸ்திரத்தை விட, ஆகாரத்தை விட, அவனுக்கு நாம் செய்கிற சரீரத்துக்கு வேண்டிய புரோஜனத்தை விட அவனை ஆவியில தேவ பக்கம் திருப்புவோமானா, தம்பி உனக்கு வஸ்திரம் கொடுக்க இயேசு கிட்ட வா, ஆகாரம் கொடுக்கிறேன், நாளைக்குரிய தேவையை சந்திக்கிறேன், உனக்கு ரெண்ட் கொடுக்கிறேன், உனக்கு சப்போர்ட் பண்றேன், உனக்கு உன் பிள்ளைய படிக்க வைக்கிறேன், இதில் தேவையெல்லாம் தான் வெள்ளியும் பொண்ணும் எங்க கிட்ட இல்லப்பா, ஆனால் அதை விட சிறந்த ஒன்றை நாங்கள் எடுத்து தர விரும்புகிறோம் என்கிற ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயம் தேவன் ஒரு அசாதாரண மனம் திரும்புதலை தேசத்துக்குள்ள தர முடியும். உதவி செய்யறது ஒரு பக்கம் நடக்கட்டும், கொடுக்கிறது ஒரு பக்கம் நடக்கட்டும், ஏழைகள் திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்கிறது ஒரு பக்கம் நடக்கட்டும், ஆனால் அந்த வெள்ளியும் பொன்னும் செய்ய முடியாத ஒரு ஊழியத்தை நாம் செய்து காண்பிக்கவில்லை என்றால், வெள்ளியும் பொன்னையும் கொண்டு செய்த ஊழியம் விருதாவாய் போய்விட்டால், இவ்வளோ வெள்ளி இவ்வளோ பொண்ணை செலவழிச்சோம் அவனுக்குள்ள ரட்சிப்பை கொடுக்க முடியல அப்படின்னா கொடுத்த வெள்ளிக்கும் பொண்ணுக்கும் புரோஜனம் இல்லாம போயிருமே.
பேர் பிரஸ்தாபத்துக்கு ஊழியம் வேண்டாம்ப்பா. வலது கை கொடுக்கிறத இடது கை அறியாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேர் பிரஸ்தாபத்துக்காக இயேசுவுக்காகத்தானே கொடுக்கிறேன், இயேசுவுக்கு தானே கொடுக்கிறேன். இயேசுவுக்காக கொடுக்கிறதை விட இயேசுவுக்காக செயல்படுகிறவர்கள் வேணும். அந்த ஆத்துமாவை தூக்கி எடுக்கிற அபிஷேகமும் தரிசனமும் சபைக்குள்ள வேணும். இது சாதாரண நாட்களா இருக்கக்கூடாது. இது திருச்சபையின் பிள்ளைகளுக்கு, தேசங்களுக்கு, சபைகளுக்கு. ஆமென். We pray for all churches, Lord. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தமிழ் பேசுகிற திருச்சபையின் ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் உதவி செய்வதனால் ஒரு 10 பேர் எங்க அன்புக்காக ஆலயத்துக்கு வந்தாங்க, எங்க திருப்திக்கு, ஐயோ அந்த பாஸ்டர் கொடுத்தாங்களே, ஐயோ அந்த சிஸ்டர் கொடுத்தாங்களே, அதனால கொஞ்ச நாள் போவோம்னு வந்தா அவன் பாதியிலே இயேசுவை விட்டுருவான். அவன் ஜனவரி பிப்ரவரி தாண்டின உடனே விட்டுருவான். அந்த வஸ்திரத்துக்காக ஆலயத்துக்கு வந்தவன் அந்த வஸ்திரம் பழமையா போகும் பொழுது அவனுக்கு நம்ம மேல இருந்த அன்பும் பழமையா போயிரும். அதை விட அதுவும் தேவை, அது அத்தியாவசிய தேவை. இயேசு அதை சொன்னார், கொடுக்க சொன்னார். ஆனா எழுப்புதலுடைய பார்வை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே, அதை விட நான் மேலானதை அவனுக்கு கொடுக்கணும். ஒரு வஸ்திரத்தையோ, ஒரு குடும்பத்துக்கு வேண்டிய வஸ்திரத்தையோ, ஒரு குடும்பத்துக்கு வேண்டிய ஆகாரத்தையோ கொடுத்துட்டு எழுப்புதல் இன்னும் நடக்கலையே நான் பார்த்துக்கிட்டு இருந்தா நான் தேவ தரிசனத்தை துடிப்பை வைத்திருக்கிற ஒரு மனிதனா இருக்க முடியாது. ரெமதியந்துடா ரெகலபோஷேகரே மேதியந்தராதியாரா. ஜெபிங்க, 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 ஜெபிங்க. ஆண்டவரே, எங்களிடத்துல உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற தைரியம் சபைக்கு வரட்டும், விசுவாசிகளுக்கு வரட்டும், ஊழியர்களுக்கு வரட்டும், இயேசுவுக்காக நிற்கிற ஆத்தும பாரம் உள்ளவர்களுக்கு வரட்டும். என்ன வரட்டும்? எங்களிடத்துல உள்ளதை உனக்கு தருகிறோம் என்று சொல்லுகிற ஒரு ஊழியம் வரட்டும். ஒரு அமாசியத்தினே, ஏன் இன்னும் எழுப்புதல் வரல? ஏன் இன்னும் எழுப்புதல் தாமதிக்குது? ஏன் இன்னும் ஆத்தும அறுவடை தாமதிக்குது? சபை வளர்ச்சிக்காக எவ்வளோ திட்டங்கள், ஊழிய வளர்ச்சிக்காக எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ காரியங்கள் நடந்தாலும் ஆண்டவரே, வெள்ளியும் பொன்னையும் கொண்டு செய்கிற ஊழியத்தை காட்டிலும் விசுவாசத்துல தரிசனத்தோட வல்லமையோட கர்த்தருடைய அபிஷேகத்தை, கர்த்தருடைய கிருபையை, கர்த்தருடைய ரட்சிப்பை வெளிப்படுத்தினா அதுவே விலையேற பெற்றதா இருக்குமே. அதுவே விலையேற பெற்றதா. அற்புதத்தை பெற்று கொண்டவன் அவன் அற்புதத்தை பெற்றுட்டு வீட்டுக்கு ஓடி போகல, அவன் தேவாலயத்துக்குள்ள வாரான். ஏன் தெரியுமா? அவங்க கொடுத்தது வெறும் சுகம் கிடையாது, அவங்க கொடுத்தது தேவனுடைய ரட்சிப்பின் சுகம்.
மேந்திரா ஹஷேரா. வாய்களை திறந்து, வாய்களை திறந்து. அவங்க கொடுத்தது ஒரு சரீர சுகமா இருந்திருந்தா அவன் பேதுரு கால்ல யோவான் கால்லையும் விழுந்து ஐயா நன்றின்னு அழுதுட்டு வீட்டுக்கு ஓடி போயிருப்பான், வேலை செய்யறதுக்கு ஓடி இருப்பான். அவன் ஆலயத்துக்குள்ள ஓடுனா எங்களிடத்துல இருக்கிறத உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறது. ஒரு மனிதனை அவன் சொந்த கால்களை நடக்க வைக்கும் பொழுது அவன் பிரயாசத்துக்காக ஓடுகிறவனா மாறாது, அவன் கர்த்தருக்கு நேரா ஓடி வருகிறவனா மாறிடுவான். கேளுங்க, ஆண்டவரே, இன்னைக்கு தேசத்துல நடக்கிற அற்புதங்கள் அது அவனுக்காக ஓடுகிற ஓட்டமா இருக்க கூடாது. தேசத்துல நடக்கிற அற்புதங்கள் கர்த்தருக்கு நேராய் ஓடுகிற ஓட்டத்தை செய்ய வேண்டும். அப்படி அற்புதம் நடக்கட்டும், அப்படி துவக்கங்கள் நடக்கட்டும், அப்படி எழுப்புதல் நடக்கட்டும், அப்படி வாஞ்சை நடக்கட்டும். வாஞ்சை உள்ளவங்க அப்படி ஜெபம் பண்ணுங்க, வாஞ்சை உள்ளவங்க அப்படி ஜெபம் பண்ணுங்க, வார்த்தையை புரிஞ்சு அப்படி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால அற்புதம் நடக்கும் பொழுது கர்த்தருக்கு நேரம் ஓடி வரணும், ஆலயத்துக்கு நேரம் ஓடி வரணும். அற்புதத்தை பெற்றுட்டு ஓடுகிற ஜனங்களை கொண்டு எழுப்புதலை விவரித்து காண்பிக்க முடியாது. இயேசுவின் நாமத்தினால் வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. ரகதியான் துடாரபாஷியான் தேனே மேக்கரே சேத்தேரியான் துணா ஹரஹதியான் தெலே. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே கிரியை செய்கிறதற்காக நன்றி. ஆவியானவரே செயல்படுகிறதற்காக நன்றி. ஆவியானவர் உதவி செய்கிறதற்காக நன்றி. ஆவியானவர் பலப்படுத்துவதற்காக நன்றி. ஆவியானவர் தயவு பாராட்டுவதற்காக நன்றி. ஆவியானவருடைய தொடுதல் பலமா எங்கள் தேசத்துல இறங்கி வரட்டும். ஆவியானவருடைய தொடுதல் பலமா இறங்கி வரட்டும். ஆண்டவரே, இது சும்மா இருக்கிற காலமா இருக்கக்கூடாது. இது சும்மா இருக்கிற காலமா இருக்கக்கூடாது. இது செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். இது செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். திருச்சபை செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். தேவ சபை செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். தேவ பிள்ளை செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். கர்த்தருடைய பிள்ளை செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். கர்த்தருடைய ஜனங்கள் செயல்படுகிற நேரமாய் மாறட்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் செயல்படுகிறவர்களாய் மாறுவார்களாக, செயல்படுகிறவர்களாய் மாறுவார்களாக. இயேசுவின் நாமத்தினால் வெள்ளியும் பொன்னும் செய்ய முடியாத ஒரு ஊழியத்தை நாங்க செய்து காண்பிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஜனங்கள் எதிர்பார்த்ததை கொடுத்தா கர்த்தருக்குள்ள வருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க ஊழியம் செஞ்சா தோத்துருவோம். அவனுக்கு தேவையானதை கொடுத்தா நிச்சயமாய் ஒரு கூட்ட ஜனங்கள் வருவார்கள். ஒரு அமாஷா கதனதனதியந்தனா. அவனுக்கு தேவையான வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து இயேசுவை அறிக்கை செய்ய வாயினால் சொல்லியிருந்தா கண்டிப்பா சொல்லியிருப்பான். அது நிலைத்து நின்றுருக்காத.
வெள்ளியும் பொன்னையும் வைத்து செய்ய முடியாத ஒரு ஊழியத்தை விசுவாசத்தை கொண்டு, வார்த்தையை கொண்டு, வல்லமையை கொண்டு விடுதலையை வாங்கி கொடுத்து, ஆமென், அவனை எழும்பி வாழ வைக்க முடியுமானா இந்த ராத்திரி வேளையில தேவ ஜனங்கள் அப்படி ஒரு ஊழியத்தை செய்யணுமே. வெள்ளியை கொடுக்கிறதுனால ஒரு மனம் திரும்புதலை கொடுக்க முடியாது, பொன்னை கொடுப்பதனால ஒருவனை மனம் திரும்ப வைக்க முடியாது. ஆனால் நாங்க அப்படி ஒரு ஊழியத்தை செய்ய விரும்புகிறோம். எப்படி? என்னிடத்துல உள்ளதை உனக்கு தருகிறேன் என்கிற வார்த்தை சபையை அசைக்கட்டும், ஊழிய தாகத்தை பெற்ற ஒவ்வொருவரையும் அசைக்கட்டும். ஆமென். ஜனங்களை அசைக்கிறது அந்த ஊழியம்தான். ஆமென். ஆத்துமாக்களை அசைக்கிறது என்னதுப்பா விலையேற பெற்றது உன்ட்ட இருக்கு. அந்த விலையேற பெற்றதை நாங்கள் சுமக்கிறவர்களாக இந்த ராத்திரி வேளையில எங்களை மாற்றுங்க ஆவியானவரே. எங்களை அப்படி எடுத்து பாவிங்க ஆவியானவரே. எங்களை அப்படி எடுத்து மாற்றுங்க ஆவியானவரே. நீங்க கிரியை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம், நீ செயல்பட வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல நாட்கள்ல பண்டிகையின் சந்தோஷத்தின் களிப்போட சபைகள் இருந்து விடாதபடி ஒரு எழுப்புதலின் தாகத்தை எங்களிடத்துல உள்ளத, எங்களிடத்துல உள்ள ரட்சிப்பு, எங்களிடத்துல உள்ள அபிஷேகம், எங்களிடத்துல உள்ள ஆத்தும தாகம், எங்களிடத்துல உள்ள ஆத்தும பாரம், எங்களிடத்துல உள்ள தேவ அன்பு வெளிப்படுகிறதாய் மாற்றி தாரும் தகப்பனே, மாற்றி தாரும் தகப்பனே. என்னிடத்துல உள்ளத உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற தைரியம் சபைக்கும் ஊழியர்களுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் வருவதாக. என்னிடத்துல உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற ஒரு விசுவாச நடக்கைகள் வருவதாக. எங்க கிட்ட என்னப்பா இருக்கு? எங்க கிட்ட வார்த்தை இருக்கணும், எங்க கிட்ட உங்க தரிசனம் பலமா இருக்கணும், எங்க கிட்ட தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிற அழைப்பு என் மேல இருக்குங்கிற எண்ணம் கவனமா இருந்தா மட்டும்தான் இந்த வார்த்தையை நாங்க சொல்லி ஊழியம் செய்ய முடியும். என்னிடத்துல உள்ளதை, எங்களிடத்துல உள்ளதை உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த ராத்திரி வேளையில வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஒரு எழுப்புதலின் தொடுதல் அசைப்பதாக, ஒரு எழுப்புதலின் தொடுதல் அசைப்பதாக, ஒரு எழுப்புதலுக்குரிய தொடுதல் அசைப்பதாக. விடுதலையோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்ய, தேவ ராஜ்யத்தை கட்ட, தேவ அன்போடு ஜனங்களை பார்க்க, குறை சொல்றதை நிறுத்தி, பெரியவர்கள் சிறியவர்கள் இந்த ஊழியம் அந்த ஊழியங்கிறத குறை சொல்றதை நிறுத்தி, எங்களிடத்துல உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற ஒரு இளம் தலைமுறையின் ஊழியத்தை தேசத்துல எழுப்பி தருகிற நாட்கள் வருவதாக கெஞ்சுகிறோம். இரக்கம் பாராட்டுங்க, தயவா மன்னிங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு ஊழியங்களும் ஒவ்வொரு ஊழியர்களையும் மாறி மாறி தாக்கி கொண்டிருக்கிற ஊழியம் வேணாம்ப்பா. எல்லாரும் இணைந்து தேவ பிள்ளைகள் என்கிற அன்போடு எங்களிடத்துல உள்ளதை உனக்கு தர்றோம்ப்பா அப்படின்னு காண்பிக்கிற ஒரு விலையேற பெற்ற ஊழியத்தை, தரிசனத்தை, எழுப்புதலின் தொடுதலை எங்களுக்குள்ள தாங்க, எங்களை மாற்றுங்க.
நாங்கள் கர்த்தருக்காக செயல்பட விரும்புகிறோம். அந்த பிள்ளைகள் ஆசீர்வதியும். இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தை எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்தி ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல அருமை பிதாவே. எல்லாரும் இணைந்து சொல்.